பீர்க்கங்காய் வாங்கி இந்த அளவுக்கு ஈஸியாக இப்படி டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு முறையும் பீர்க்கங்காய் வாங்கும்போது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா இது செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது. யாரும் இதை பற்றி ஒரு குறை கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். விலை மலிவாக கிடைக்கக்கூடிய காய்களில் பீர்க்கங்காயும் ஒன்று. ஆனால் அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுகர் வியாதி இருக்கிறவங்கெல்லாம் அடிக்கடி இந்த பீர்க்கங்காயை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பீர்க்கங்காயை நல்லா கழுவி எடுத்துகிட்டு மேலே லைன் லைனாக இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் கத்தி வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் நம்ம எடுக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு எடுக்கணும், எடுத்துகிட்டு தான் சமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பீலர் வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி தோலோடு தான் சமைக்க போகிறேன். மேலே இருக்கக்கூடிய அந்த நார் மட்டும் சுரண்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். பீர்க்கங்காயை கட் பண்ணும்போதே குக்கருக்குள்ளே வைக்கிற மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை நம்ம இந்த குக்கருக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கலாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் துவரம் பருப்பு, கடலை பருப்பு இப்படி எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாசி பருப்பு தான் எடுத்துக்கிறேன். இதில் முதல்ல நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி இந்த பருப்பை ரெண்டு முறை கழுவி எடுத்துட்டேன். இப்போது தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இந்த டிஃபன் பாக்ஸில் முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு வேளை உங்ககிட்ட டிஃபன் பாக்ஸ் இல்லைன்னா சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் கூட இந்த பருப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த டிஃபன் பாக்ஸை அப்படியே நம்ம குக்கருக்குள்ளே போட்டுடலாங்க. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய நாலு தக்காளி பழங்கள் எடுத்துக்கிறேன். இதை கழுவிட்டு ஒரு கட்டு கொடுத்து உள்ளே வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி பார்த்தோன்னா உள்ளே ஏதாவது கேடு இருக்குதுன்னா நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா இந்த தக்காளி பழங்களை உள்ளே நம்ம போட்டுக்கலாம். இது கூட அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் அவ்வளோதான் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கிறேன். கறிவேப்பிலை சேர்க்கும்போது நல்ல வாசனை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தீங்கன்னா வெங்காயம் டக்குன்னு வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி இருக்குது. பத்துலேருந்து இருபது பூண்டு கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பத்து பூண்டு தான் எடுத்துக்கிறேன். உரிச்ச பூண்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முறை இந்த வெங்காயத்து கூடவே இதை வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரும்போது நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை நம்ம இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூண்டு ஓரளவுக்கு நமக்கு நல்லா வெந்து நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. நிறம் கொஞ்சம் மாறி இருக்குது பாருங்கள். இது செய்கிறது அவ்வளோ பெரிய வேலைலாம் இல்லைங்க. குக்கரில் நம்ம போட்டுட்டு ஒரு கடாயில் இதை செய்ய ஆரம்பித்தாவே போதும். ரொம்ப ஈஸி. டக்குன்னு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே நாம் இதை முடிச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கணும். நான் இங்கே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே இதை வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இன்றைக்கி இதுக்கு மூணு விசில் வச்சுருந்தேன். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய பருப்பு எல்லாம் நல்லா சூப்பராக அவ்வளோ அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக வைக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ அந்த காயில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே அந்த குக்கரில் இறங்கியிருக்கும். காய் நல்லா சூப்பராக வெந்திருக்கும். பொதுவாகவே பீர்க்கங்காயை சமைக்கும்போது எல்லாரும் தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்துகிட்டு தான் சமைப்பாங்க. ஆனால் அந்த தோலில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த காய் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். காய் கொஞ்சம் ஆறி இருக்குது. அதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி பிச்சிங்கன்னா நல்லா அருமையாக பிக்கிறதுக்கு வரும் பாருங்கள். பஞ்சு மாதிரி தான் இருக்கும். மேலே இருக்கக்கூடிய தோலும் கொஞ்சம் கூட நார் இல்லாமல் இருக்கும். ஏன்னா முதல்லையே நம்ம சீவும் போதே அந்த நார் எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டோம். ஒருவேளை நீங்கள் பிச்சு எடுக்கும்போது நார் ஒன்று ரெண்டு மாட்டிடுச்சுன்னா அதை மட்டும் கையிலே எடுத்து வெளியே போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளி பழத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் நான் எடுத்து போட்டுடுறேன். அது வந்து தேவையில்லாதது. நம்ம இப்படி செய்யும்போது டைம் ரொம்ப சேவ் ஆகும். ஏன்னா காயை நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு செய்கிறத விட இந்த மாதிரி செய்யும்போது காய் நல்லா சூப்பராக வெந்திருக்கும். நம்ம கடிக்கும்போது கொஞ்சம் கூட அதோட நாரோ அதோட தோலோ எதுவுமே நம்ம வாயில் படாது. பீர்க்கங்காயை கையில் எடுத்தாவே அந்த தோல் சீவி பார்த்திங்கன்னா அவ்வளோ தோல் வரும். காய் ஒரு பகுதி இருக்குன்னா ஒரு பகுதி ஃபுல்லாகவே தோல் இருக்கும். அதை நம்ம வேஸ்ட்டாக போடுறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுத்தோன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி வரும் இல்லைங்களா, அந்த தண்ணி எதுவுமே நம்ம கீழே ஊற்றக்கூடாது, அப்படியே வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கிறத விட கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தோன்னா நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம மசாலாலாம் போட்டு கிளறி வச்சுக்கிறோம். அது கூட இந்த பேஸ்ட் நம்ம அப்படியே ஊற்ற வேண்டியதான். இதில் பச்சை வாடை எதுவுமே இருக்காது. இப்போ இது கூட சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போதே அதோட நிறமும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். காய் நம்ம தனியாக அரைச்சி பார்க்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்கும். இதுவே அந்த மசாலாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நல்ல ஒரு ரெட் கலரில் வந்துடுங்க. குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுருந்தோம். அந்த தண்ணியும் காயிலேருந்து வடிஞ்சு வந்த தண்ணியும் நம்ம அப்படியே வச்சுக்கணும். அந்த தண்ணியை நம்ம இப்போவே சேர்த்துடலாம். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றுறதுக்கு அவசியமே இருக்காது. முதல்லையே நம்ம கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் இல்லைங்களா, அவ்வளோதான். ஏன்னா இந்த காயிலேயே அவ்வளோ தண்ணி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிறதால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம இதில் நாலு தக்காளி பழங்கள் சேர்த்துக்கிறோம். அதுவே கொஞ்சம் புளிப்பு இருக்கும். நிறைய புளிப்பு சேர்த்தோன்னா அந்த புளிப்பு சுவை மட்டும்தான் தெரியும். அதனால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் புளித்தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இவ்வளோ நாளும் பீர்க்கங்காய் வாங்கி பொரியல் செஞ்சுருப்பீங்க, இல்லைன்னா நீங்கள் கடையல் கூட செஞ்சுருப்பீங்க. அந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்றத விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் கூட வேஸ்ட்டும் ஆகாது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை நம்ம இப்படியே சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நல்லா திக்காகவும் இருக்கும், தண்ணியாகவும் இருக்காது. கொஞ்சம் பருப்பு வேக வச்சு எக்ஸ்ட்ரா நீங்கள் அதை சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். அவ்வளோதான். உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி பருப்பு வேக வச்சு அதையும் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க.
இதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ராவாக குக்கரில் போட்டு பருப்பு வேக வைக்கணும்னுலாம் கிடையாது. இந்த மாதிரி காய் வேக வைக்கும் போதே ஒரு கிண்ணத்தில் பருப்பை போட்டிங்கன்னா அதுவும் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷமாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குழம்பை நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த குழம்புல அவ்வளோ வாசனை வரும். இப்போ மூடி போட்டு விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே எண்ணெய் கொஞ்சம் மிதந்த மாதிரி இருக்கும். இது சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு தாறுமாறான குழம்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் பீர்க்கங்காய் வாங்கும்போது அதோட தோலை மட்டும் வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. அந்த தோலில் நிறைய சத்துக்களும் இருக்குது, நல்ல டேஸ்ட்டும் அந்த தோலில் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய பேர் பீர்க்கங்காய் வாங்கி அதோட தோலை மட்டும் தனியாக சீவி சட்னி அரைச்சி கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் அந்த தோலில். இப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா எல்லா சத்துக்களுமே இந்த குழம்புலையும் இருக்கும், அருமையான ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் இருக்கும். இதை அப்படியே சூடான சாதத்தில் பிசையும் போது சைடில் ஒரு அப்பளத்தை வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாம்பாரும் தோற்று போயிடும், வேறு எந்த கடையிலும் இதுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.